அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு ஆறு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுங்க. நம்ம சேனல்ல நிறைய பேர் நீங்க தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பெயர்ச்சி பலன்களை கேட்டுட்டு இருக்கீங்க. கடந்த ஆண்டு நம்ம அப்லோட் பண்ணியிருந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் மிகவும் துல்லியமாக இருந்ததா நிறைய பேர் நீங்க சொல்லியிருந்தீங்க. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பேக் டு பேக் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால டைம் எனக்கு கொஞ்சம் கிடைக்கலங்க. இருந்தாலும் புத்தாண்டு மற்றும் குரு பெயர்ச்சி பலன்களை சேர்த்து ஒரே பதிவா நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். விரைவில் நம்முடைய இன்னொரு சேனலான கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன் சேனல்ல அந்த பதிவை நம்ம அப்லோட் பண்ண போறோம். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான துல்லியமான குரு பெயர்ச்சி மற்றும் தமிழ் புத்தாண்டு பலன்களை அதுல நீங்க பார்க்கலாம். ஆறு ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம் கிடைக்குமா, மற்ற ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்காதான்னு நீங்க நினைக்க வேண்டாம். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த குறிப்பிட்ட ஆறு ராசிக்காரர்களுக்கு இன்னமும் சற்று அதிகமான நற்பலன்கள் கிடைக்கும். சோ அதிர்ஷ்டத்தை அள்ள போகும் இந்த ஆறு ராசிக்காரர்கள் யார், அவர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்னன்றதை இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கான கிரக நிலவரங்களை நம்ம புத்தாண்டு மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் அப்லோட் பண்ணும் பொழுது கிளியரா தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் வெறும் பலன்களை மட்டும் நம்ம பார்க்கலாம். சூரிய பகவான் ஒரு ராசியில் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு, அதாவது ஒரு மாதம் பயணம் செய்வார். அவர் இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளைத்தான் புதிய மாதமாக நம்ம எடுத்துக்கிறோம். சூரிய பகவான் மகர ராசியில் நுழைவதை மகர சங்கராந்தின்னு நம்ம சொல்லுவோம். அது தை மாதத்தின் துவக்கம். அதே போல மாசி மாதத்தில் கும்ப ராசியிலும் பங்குனி மாதத்தில் மீன ராசியிலும் சூரிய பகவான் சஞ்சரிப்பார். மீனத்தில் இருக்கும் சூரிய பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாவதை தமிழ் புத்தாண்டாக நம்ம எடுத்துக்கிறோம். இதுதான் சித்திரை ஒன்றாம் தேதி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நொடி சுத்தமாக தமிழ் புத்தாண்டு எப்ப பிறக்குதுன்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி இரவு ஒன்பது மணி ஆறு நிமிடங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. அதாவது மீனத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மேஷ ராசிக்குள் நுழைகிறார். பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் பதிமூன்று இரவு நேரத்திலேயே நமக்கு புத்தாண்டு பிறக்குதுங்க. புத்தாண்டு பிறக்கும் திதி வளர்பிறை சஷ்டி, நட்சத்திரம் திருவாதிரை. நாள் முழுவதும் சந்திர பகவான் மிதுன ராசியில் பயணம் செய்கிறார். இதை தாண்டி மற்ற முக்கியமான கிரகங்களை நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த பலன்களை நம்ம கொடுக்கிறோம். அதிர்ஷ்ட மழையில் நனைய போகும் ஆறு ராசிகளை இப்ப நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவதாக இருப்பது மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு அதிரடியான மாற்றங்களை ஆரம்பத்திலேயே கொடுக்க போகுதுங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம்னு நீங்க எந்த லைன்ல இருந்தாலும் அதுல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. உங்கள் மனதிற்கு பிடித்த நல்ல கம்பெனியில உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதற்கு உங்க நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க.
தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு உங்க பிசினஸை நீங்க டெவலப் பண்றதுக்கு பேங்க் லோன் எல்லாமே ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். அடிஷ்னலா புதிய பிசினஸை நீங்க ஆட் பண்ணுவீங்க அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிசினஸை விட்டுட்டு புதிய தொழிலை நீங்க தொடங்குவீங்க. நிறைய மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மற்றும் வைகாசி மாதத்துல வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் வருகை அதிகமாக இருக்கும் அல்லது நீங்க உறவினர்கள் வீட்டுக்கு போயிட்டு வரும் சூழ்நிலை உருவாகும். நீண்ட தூரத்தில் இருக்கக்கூடிய சில புண்ணிய கஷேத்திரங்களுக்கு நீங்க சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நேர்த்தி கடன்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க செஞ்சு முடிப்பீங்க. மனதில் இதுவரை இருந்து வந்த இனம் புரியாத கவலைகள் மறைந்து தெம்பும் தைரியமும் பிறக்கும். மேஷராசியின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான் தாங்க இந்த குரோதி வருடம், அதாவது இந்த தமிழ் புத்தாண்டின் ராஜாவாக இருக்க போறாரு. அதனால உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் நீங்க சொல்ற விஷயத்தை தட்டாமல் கேட்டு நடப்பாங்க. தன்னம்பிக்கை, தைரியம் பெருகி துணிச்சலான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. மொத்தத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை பெறக்கூடிய புத்தாண்டாக இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையும். இரண்டாவதாக நாம் பார்க்க போவது மிதுனம். காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடியது மிதுன ராசிக்காரர்கள். கடந்த சில மாதங்களாகவே எல்லா பக்கத்திலிருந்தும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனைன்னு அடுக்கடுக்காக பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருந்தது. அந்த நிலை எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறப்போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்படும். நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த அளவிற்கான அதிர்ஷ்டத்தை மிதுன ராசிக்காரர்கள் பெற போறாங்க. நீங்க எந்த வயதை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள்னு யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உருவாகும். கடந்த காலத்துல முடியாதுன்னு நீங்க தூக்கி போட்ட விஷயங்கள் கூட இப்போ சுலபமாக முடியும். மனதிற்கு பிடித்த நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் மகிழ்ச்சியான பயணங்கள் அமையும். அரசியல், சினிமா, மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும். நிறைய புதிய வாய்ப்புகள், புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவமாடும் ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமையும். மூன்றாவதாக நாம் பார்க்க போவது சிம்மம். காலச்சக்கரத்திற்கு ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடியது. அன்பிற்கு அடிமையாக இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்க போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளாகவே உடல் ரீதியான நிறைய பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. தொடர்ச்சியாக உடல் ரீதியாக நிறைய பலவீனங்கள், நோய்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த நிலை இப்போ மொத்தமா மாறப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஆண்டு முழுவதும் நிறைய பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த பயணங்கள் அனைத்தும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கும். இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலமாக நல்ல ஆதாயம் மற்றும் உதவிகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த விலை உயர்ந்த ஆபரணங்கள் அல்லது விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. கடந்த காலத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு முடிவுகள் எடுக்கிறதுல நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி இப்ப நீங்க தெளிவான நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் நீங்க குறைச்சிட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில், உத்தியோகம், வியாபாரம்னு எதுவாக இருந்தாலும் அதுல ஒரு சுமூகமான நிலை ஏற்படும். உங்கள் வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய புதிய நல்ல வாய்ப்புகள் வரும். அதை நீங்க பயன்படுத்திக்கணும். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பட்டையை கிளப்பும் ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். நான்காவதாக நாம் பார்க்க போகும் ராசி விருச்சகம். கடந்த பல மாதங்களாகவே விருச்சக ராசிக்காரர்கள் எந்த ஒரு முன்னேற்றமும் மாற்றமும் இல்லாம ஒரே மாதிரி நீங்க இருந்திருப்பீங்க. உடல் ரீதியான சில அசௌகரியங்களையும் நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ரத்தம் மற்றும் எலும்பு தொடர்பான சில பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. வரும் தமிழ் புத்தாண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வர போகுதுங்க. கடந்த சில மாதங்களாக நீங்க எடுத்த எல்லா காரியமும் முடியாமல் பாதியிலேயே அப்படியே நின்று போயிருக்கும். அந்த முடியாத காரியங்கள் எல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து மேஜிக் போல உங்களுக்கு சாதகமான வழியில் முடியும். பூர்வீக சொத்துக்கள் வரவேண்டியிருந்தால் உங்களுக்கு சாதகமான வழியில் வந்து சேரும். பூர்வீக நிலத்தை விற்பனை செய்வது அல்லது பூர்வீக நிலத்தில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் அமையும். பிரிந்திருந்த உடன்பிறப்புகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இந்த புத்தாண்டில் உங்களுக்கு அமையும். நிறைய விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து புதிய வீடு வாங்குவது அல்லது வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் அமையும். வாடகை வீட்டில் நீங்க இருந்தாலும் இன்னொரு வசதியான வீட்டிற்கு இடம்பெயர வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்டர்னலா நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். நீண்ட தூர பயணங்கள் அமையும். அந்த பயணங்களால் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும். பழைய நண்பர்கள், நீண்ட நாட்களாக பார்க்காத இருந்த உறவினர்களை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய பொது நிகழ்ச்சிகள்ல கலந்துப்பீங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் நிறைய நேரம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. விருச்சக ராசிக்காரர்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். மொத்தத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கும் ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். ஐந்தாவதாக நாம் பார்க்க போகும் ராசி தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வர போகுதுங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே வேற கம்பெனிக்கு மாறணும்ன்ற ஒரு பிளான் உங்களுக்கு இருந்திருக்கும். நல்ல கம்பெனிக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட சூப்பரான கம்பெனியில உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். நண்பர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் கட்டாயமாக அமையும். சொந்தமாக வீடு வாங்கும் யோகம் உண்டு. பணத்தை சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்ல போடணும்ன்ற ஆர்வம் அதிகரிக்கும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். கடந்த காலத்துல பணவரவு ஓரளவிற்கு இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். இப்ப அந்த வீண் விரயங்கள் அனைத்தும் அடங்கி பணத்தை சேமிக்கும் சூழ்நிலை உருவாகும். பழைய டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு புதிய உயர் ரக வண்டி வாகனங்களை நீங்க வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சலசலப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அல்லது படிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அமையும். நேர்த்தி கடன்கள் இருந்தால் இந்த தமிழ் புத்தாண்டுல அதையெல்லாம் நீங்க நிறைவு செய்வீங்க. வருடத்தின் முதலிலேயே குலதெய்வ வழிபாடு அல்லது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு செல்வ வளம் நிறைந்த ஆண்டாக அமையும். ஆறாவதாக நாம் பார்க்க போகும் ராசி மீனம். இந்த மீன ராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே சொல்ல முடியாத அளவிற்கான மனக்குழப்பங்கள் மற்றும் கவலைகளை நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. எடுத்த காரியம் அனைத்திலும் ஏகப்பட்ட அலைச்சல்கள், இழுபறி, தொல்லைகள் இருந்திருக்கும். அந்த நிலை இப்போ மொத்தமா மாறப்போகுதுங்க. கடந்த காலத்துல முடியாத விஷயங்கள் அனைத்தும் மேஜிக் போல இப்போ நடைபெறும். அதே போல நிறைய மீன ராசிக்காரர்கள் மருத்துவ செலவுகள் அதிகமா நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த வீண் மருத்துவ செலவுகள் அனைத்தும் கட்டுப்படும். குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்துல பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியில வேலை கிடைக்கும். இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை நீங்க பயன்படுத்திக்கணும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆல்ரெடி நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்த ஷேர் மார்க்கெட் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற விஷயங்களில் நல்ல லாபம் கிடைக்கும். தங்கத்தில் முதலீடு செய்யணும்ன்ற ஆர்வம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான நிறைய பயணங்கள் இந்த புத்தாண்டுல உங்களுக்கு அமையும். உதவிகள் கேட்டிருந்த இடத்துல தாராளமாக உதவிகள் கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டுல இருந்து நிறைய புதிய நபர்கள், புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க, உங்களுக்கு கிடைக்க போகும் வாய்ப்புகளை கரெக்டா நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு சீக்கிரமா நீங்க போவீங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.